முள்முடி அணிந்த சிரசில் இருந்து வழிந்தோடிய இரத்தத்தால், முள்முடி அணிந்த சிரசில் இருந்து வழிந்தோடிய இரத்தத்தால் என்னை கழுவும் இயேசுவே, என்னை கழுவும் இயேசுவே, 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 என்னை கழுவும் இயேசுவே, என்னை கழுவும் இயேசுவே.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். ஆனால் அங்கே அறையப்பட்டது நம் பாவங்கள், குற்றங்கள், நோய்கள், நம் அநீதிகள், அநியாயங்கள், ஏழ்மை, வறுமை, துன்பங்கள், இறுதியில் மரணம். இயேசுவில் இவை அனைத்தும் சிலுவையில் அறையப்பட்டதால் நாம் இந்த துன்பங்கள் அனைத்திலிருந்தும் விடுதலை பெற்றோம். பாவ இயல்பும் அதன் விளைவுகளும் இயேசுவின் சிலுவையில் அறையப்பட்டதால் அவை அனைத்தும் அழிந்து போயின. ஆகவே இன்றும் நாம் இவைகளை சிலுவையில் அறையும் போது விடுதலை பெறுகிறோம், புதுவாழ்வை பெறுகிறோம். பாவத்துக்கு அடிமைகளாயிராதபடி நம்முடைய பழைய மனித இயல்பு அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பாவத்திற்கு உட்பட்டிருந்த நம் இயல்பு அழிந்து போகும். ஆகவே எங்கள் பாவ வாழ்வை சிலுவையில் அறைய வேண்டும். தவக்கால வெள்ளியிலே பயணித்துக் கொண்டிருக்கிற நாம் தனிநபர் வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் சமூக வாழ்விலும் உள்ள இத்தகைய பாவங்களையும் குற்றங்களையும் தீமைகளையும் சிலுவையில் அறையச் சொன்னால் அன்றிலிருந்து இன்று வரை மனிதன் இயேசுவையும் நல்லவர்களையும் நீதி நியாயத்தையும் சிலுவையில் அறைகிறான். ஆலயத்தை சந்தையாக்குகிறான். இறை தூதர்களை ஏளனம் செய்கிறான். இறைவாக்குகளை புறக்கணிக்கிறான். அதன் விளைவு அன்று அந்த மக்கள் நாடிழந்து வீடிழந்து அடிமையாக பபிலோன் சென்றது போல என்றும் நாம் பலவிதமான இன்னல்களுக்கும் இக்கட்டுகளுக்கும் இலக்காகிறோம். இருப்பினும் இரக்கமே வடிவான இறைவன் எழுபது ஆண்டுகளுக்கு பின் பாரசீக மன்னன் சைரஸின் முதல் ஆண்டில் அவனது மனதை தூண்டி எழுப்பி மீண்டும் எருசலேம் ஆலயத்தை கட்டி எழுப்பி ஜெருசலேம் நகரை புதுப்பித்து அம்மக்களுக்கு புதுவாழ்வளித்தார். அதுபோல நமக்கும் இந்த நாற்பது நாட்களுக்கு பின் நல்வாழ்வு கிடைக்க நாம் செய்ய வேண்டியது சிலவற்றையாகிலும் சிலுவையில் அறைவதுதான். தவக்காலம் எம்மை சிலுவையில் அறைகிற காலம். அது எமக்கு, எம் குடும்பத்திற்கு, எம் சமுதாயத்திற்கு புதுவாழ்வு கொடுக்கும். நம்பிக்கையோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆணி துளைத்த கரங்களில் இருந்து வழிந்தோடிய இரத்தத்தால், ஆணி துளைத்த கரங்களில் இருந்து வழிந்தோடிய இரத்தத்தால் என்னை கழுவும் இயேசுவே, என்னை கழுவும் இயேசுவே, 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 என்னை கழுவும் இயேசுவே, என்னை கழுவும் இயேசுவே.